Hi, hello, வணக்கம். Welcome to MINUS RJ அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காளான் கிரேவி பண்ண போகிறோங்க. ஒரு பாக்கெட் காளான் வாங்கி வச்சு கழுவி வச்சுருக்கேன் நல்லா. அதுக்கு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், பட்டை கிராம்பு, வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிச்சிக்கலாம். பட்டை கிராம்பு போட்டிருக்கேங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். அரைச்ச வெங்காயத்தை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கலாம். இப்போ வந்து தக்காளி விழுத ஊற்றிடலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டுடலாம். மஞ்சத்தூள் உப்பு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுடலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காளானை போட்டுடலாம். இப்போ இந்த காளான் வேகிறதுக்கு இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.